தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல இருந்து கேட்கிறாங்க சம்சுத்தீன் அப்படிங்கிறவங்க, இயக்கங்கள் நபிகள் நாயகம் காலத்தில் இருந்ததா, இது பிதாத்து தானே என்று இதற்கு ஆதாரம் தர முடியுமா என்று கேட்கிறார்கள். எதற்காக இந்த கேள்வி கேட்கிறார் என்றால், மௌலீதுக்கு எதிராக பிதாத் எதிராக ஏகத்துவ பிரச்சாரம் செய்யும் போது இது பிதாத், இது ஷிர்க் என்று நாம் கூறுகிறோம். இதற்கான ஆதாரம் ஆலிம்களிடம் கேட்டால் இயக்கங்கள் இஸ்லாத்தில் கூடுமா என்று கேட்கிறார்கள். இதற்கு பதில் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது ரசூலா காலத்துல இல்லாதது இப்ப இருக்கு, இயக்கங்கள் அப்படின்னு ஒண்ணு இல்லை, இப்ப இயக்கங்கள்னு ஒண்ணு இருக்குது, எனவே வந்து இது பிதாத்து அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை ஏன் சொல்றாங்க, இது இதை அவங்க என்ன அர்த்தத்துல சொல்றாங்கன்னு அவங்கள்ட்ட நம்ம தெளிவு பெறணும். என்ன அர்த்தத்துல சொல்றாங்க? ரசூல்லா காலத்துல இல்லை, எனவே இது இருக்கக்கூடாது என்கிற அர்த்தத்தில் சொல்லார்கள் சொல்கிறார்களா, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாத எல்லாம் இருக்குல்ல, அதை நம்ம ஏத்துக்கிட்டோம்ல, அது மாதிரி ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத எதுவா இருந்தாலும் நீ ஏத்துக்க என்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. எப்படி ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் தானே. ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல இப்ப இருக்கு அப்படின்னா இருக்கிறது இப்ப இப்ப எல்லாரும் ஏத்துக்கிட்டோம், அது மாதிரி எல்லாத்தையும் ஏத்துக்க, மௌலூதையும் ஏத்துக்க, தர்காவையும் ஏத்துக்க, எல்லாத்தையும் ஏத்துக்க, அந்த அர்த்தத்திலையா, அல்லது இல்ல எனவே இது கூடாது, இதையெல்லாம் விட்டு விலகுங்க என்கிற அறிவுறுத்தல் அடிப்படையில எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கணும். பெரும்பாலும் அவங்க எப்படி சொன்னாலும் அதுல சிக்கல் இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாதது இயக்கம்னு அவங்க சொல்ல தேவையில்லை. இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி பாக்குற நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விஷயங்கள் அவங்க இல்ல, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாததான் நம்ம நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப நம்ம முன்னாடி இருக்க மைக்கு ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சா, கையில வச்சிருக்கிற போன் இருந்துச்சா, இதை ரெக்கார்டிங் பண்ற ரெக்கார்டிங் இருந்துச்சா, இந்த ஃபேஸ்புக் இருந்துச்சா, இந்த யூடியூப் இருந்துச்சா, இந்த ஃபேன் இருந்துச்சா, லைட் இருந்துச்சா, வீடு இருந்துச்சா, பெயிண்ட் இருந்துச்சா, கடை இருந்துச்சா, இன்னைக்கு நாம சாப்பிடுற பொருட்கள் உணவு பொருட்கள் இருந்துச்சா, இன்னைக்கு நாம பயன்படுத்துற சோப்பு இருந்துச்சா, எது இருந்துச்சு? ரசூலுல்லாஹ் காலத்துல ஒண்ணுமே இல்லைதான், இது எதுவுமே இல்லைதான். இது அல்லாத இது இதுல மிக குறைந்த பாயிண்ட் ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிறதும் அன்னைக்கு இருக்கிறதும் இருந்துச்சு, மற்றது எல்லாமே இல்லாததுதான். இப்ப நம்ம எப்ப என்ன முடிவுக்கு வரோம்? இதை வச்சு என்ன சொல்ல வர்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாதது அடுத்து இருக்கக்கூடாது அப்படி மார்க்கம் சொல்லல. ரசூலுல்லாஹ் காலத்துல என்ன இருந்துச்சோ அதை மட்டும் பயன்படுத்த அப்படியும் சொல்லல. நபிகளாருடைய காலத்துக்கு பிறகு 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 கூட உலகம் வளரும், டெவலப் ஆகும், கண்டுபிடிப்புகள் வரும், எத்தனையோ புதிய புதிய விஷயங்கள் உலகத்துல தோன்றும். அது எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்துங்கன்னு எல்லாவற்றுக்குமான அனுமதியும் இருக்கிறது மார்க்கத்தில், எல்லாவற்றுக்குமான வரைமுறையும் இருக்கிறது. எதை பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், அளவுகோல் என்ன, எல்லாமே மார்க்கத்துல நமக்கு சொல்லித்தரப்பட்டும் இருக்கிறது. அதனால இது இயக்கமும் அதுல ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்துச்சா இல்லையா அந்த ஆய்வுக்கு போறதுக்கு முன்னாடி ஆமான்னு வச்சுக்கிட்டாலே இது மாதிரி உண்டான பல விஷயங்களில் அதுவும் ஒண்ணு. ஓகே, எப்போ இப்ப இது பிரச்சனை ஆகுதுன்னு கேட்டா, இதையெல்லாம் நம்ம பிரச்சனையாக்கல, இதையெல்லாம் நம்ம குறை சொல்லல. மௌலூது மட்டுமா புதுசா வந்திருக்குது, இந்த இந்த மைக்கும் தானே புதுசா வந்துச்சு. மௌலூத தப்புன்னு சொல்ற நாம இந்த மைக்கை ரைட்டுங்கிறமே.
மௌலூத தப்புன்னு சொல்றாம இந்த கேமரா ரைட்டுங்கிறவன், இந்த ஃபேஸ்புக்கை சரிங்கிறவன். அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னு கேட்டா, இந்த காரியம் இது மார்க்கத்தில் உள்ளது, இதை செய்தால் நன்மை, இது நபிகளார் அவருடைய சுன்னத்து, ரசூல்லா காலத்தில் ரசூல்லாவை புகழ்ந்தாங்க, ரசூல்லாவை இப்படித்தான் புகழணும், இப்படி புகழ்வதனால் நாளை மறுமையில நன்மை உண்டு, இது மார்க்கத்தின் வழிமுறை. தொழுதா எப்படியோ, நோன்பு வச்சா எப்படியோ, ஜக்காத்து கொடுத்தா எப்படியோ, தர்மம் செஞ்சா எப்படியோ, நல்லறங்களை நபிகளாரிடமிருந்து கற்றுக்கொண்ட நல்லறங்களை செயல்படுத்தினால் எப்படியோ, அது மாதிரி ஒரு நல்லறம்னு நீங்க சொல்லி இந்த நல்லறத்திற்கு நாளை மறுமையில் பயன் உண்டு, இதுக்கு நம்ம மார்க்கத்தில் முன்மாதிரி உண்டு என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது எதுக்கு இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்க, ஓகே. இல்லாத ஒண்ணு புதுசா செஞ்சுட்டு இது அந்த பட்டியலுக்குள்ள சேர்க்காதீங்க. ரெண்டு நம்ம சொல்ற ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இது உலகியல் ரீதியா உலகத்துல எவ்வளவோ வரும் போகும், அதெல்லாம் பொது அனுமதி. மார்க்கம் இது சுன்னத்து, இது குர்ஆனு, இது இஸ்லாமு, இது மறுமையில் நன்மை அப்படின்னு ஒரு இபாதத்துன்னு நீங்க செய்யறதா இருந்தா அதுக்கு நீங்க முன்னுதாரணம் காட்டணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் அதுக்குத்தான் சொன்னாங்க, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒருவர் ஒரு அமலை, ஒரு காரியத்தை செய்கிறார், நம்மிடத்திலே அனுமதியற்ற காரியமாக இருந்தால், நம்முடைய முன்மாதிரி இல்லாத காரியமாக இருந்தால் அது நிராகரிக்கப்படும். அப்ப நபிகளார் செய்ததாக ஒண்ணு நீ நன்மை என்கிற வட்டத்துக்குள்ள நின்று நீங்க செய்யறதா இருந்தா அதுக்கு நீங்க ஆதாரத்தை காட்டணும். ரசூல்லா மௌலுது ஓதுனாங்க என்றதுக்கு ஆதாரத்தை காட்டி மௌலுது ஓதுங்க. ரசூல்லா மைக்கை பயன்படுத்துனாங்கன்ற ஆதாரத்தை காட்டி நீங்க மைக் சொல்லவே இல்லை. ஏன்னா இது இது மைக்கு மைக்கை பயன்படுத்தினாலும் நன்மைன்னு சொல்ல மாட்டோம், மைக்கை பயன்படுத்தாவிட்டால் நன்மை போச்சுன்னு சொல்ல மாட்டோம். ஒண்ணுமே இல்லை. தேவை உனக்கு தேவை பயன்படு, உன் தேவைக்கு யூஸ் பண்ணிக்க, ஹலாலா யூஸ் பண்ணிக்க, அடுத்தவங்களுக்கு திருடி யூஸ் பண்ணிடாத, மார்க்கத்துக்கு முரணா அதை பயன்படுத்திடாத, கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்திடாத, மற்றபடி மார்க்கத்தின் எல்லைகளுக்கு உட்பட்டு நீ இந்த தாராளமா பயன்படுத்திக்க, அவ்வளவுதான். இது மாதிரிதான் உலகத்துல இருக்க அது மாதிரிதான் இயக்கங்கள் என்பதும் ஒரு நிர்வாகத்துக்காக, மக்களை ஒன்று திரட்டுவதற்காக, ஒரு இடத்துல மக்களை வந்து குழும செய்கிற பொழுது இன்றைய அரசாங்க சூழலுக்கு நீங்க யாரு என்ன ஏதுன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்வதற்காக, நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக, பலரும் பலரும் கூடி இருக்கிற ஒரு சபையில ஒரு இடத்துல நாம தனிச்சு சில செய்திகளை சொல்லும் பொழுது நாம யார் என்பதை காட்டுவதற்கான ஒரு தேவைக்காக இதுக்கு தான் உண்டாக்கிக்கிட்டோம். இயக்கம் என்று ஒன்று இருக்க வேண்டும், அந்த இயக்கத்தின்படி நீங்கள் நடக்க வேண்டும், அதுதான் நாளை மறுமையில் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதற்கு ஒவ்வொரு இயக்கத்திற்கும் பத்து நன்மைகள் வழங்கப்படும். அது நாளை மறுமையிலே தராசிலே வைத்து நிற்கப்பட்டு உங்களுக்கு நன்மை தீமைகள் அது உங்களுக்கு சிறப்பான இடத்தை வழங்கும். இப்படி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று இதுக்கு ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய சாயமோ மார்க்க சாயமோ பூசி அது சிறப்பானது என்று உங்கள் மத்தியில முன் வச்சா, மௌலூதுக்கு முன் வைக்கிறத போல இது மாதிரி உட்காரணும், இது மாதிரி ஓதணும், அது ஓதுனா நன்மை, அதுக்கு பூவை கட்டி அது நாலு பேரை கூப்பிட்டு அதுக்கு ஒரு விருந்து கொடுத்து அது வீட்டுல பறக்கத்து அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டால் அப்பந்தான் நீங்க இதை குற்றமாக்கணும், இதை கேள்வியாக்கணும். நாம இதை அந்த பட்டியலில் சொல்லவில்லை. எனவே ரெண்டும் வேறு வேறானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.